ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புறநகர் ரயில்வே சேவை கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகள் முடிவற்ற நிலையில் நவீன யுத்தியுடன் புதிய ரயில் சேவை. தாம்பரம் கடற்கரை ரயில் சேவை கிட்டத்தட்ட இந்தியாவில் மூன்றாவது புறநகர் ரயில் சேவை. இந்த ரயில் சேவை அதிகாலை நான்கு மணி முதல் இரவு பனிரெண்டு வரை நடக்கும். இதோ பாருங்கள், புறநகர் ரயில்வே சேவையில் புதிய விஞ்ஞான வளர்ச்சி, நவீன ஏசி ரயில். இந்த புறநகர் ஏசி ரயில் இது இன்று முதல், அதாவது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டது முதல் புறநகர் ரயில்வே சேவை ஏசி. இந்த ரயில் சென்னை கடற்கரையில் காலை ஏழு மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டை காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு சேர்ந்தடையும். இந்த ரயில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்களில் செங்கல்பட்டை சென்றடையும். ஆனால் குறிப்பிட்ட ரயில் நிலையங்களில்தான் இந்த ரயில் நிற்கும். அதாவது சென்னை கடற்கரையிலிருந்து புறப்படும் ரயில் மாம்பலம், சைதாப்பேட்டையில் பீக் ஹவர்ஸில் மட்டும், கிண்டி, மவுண்ட், திரிசூலம், குரோம்பேட்டை பீக் ஹவர்ஸில் மட்டும்தான். தாம்பரம், பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, பெத்தேரி, எஸ்ஆர்எம் காலேஜ் உள்ள ரயில் நிலையம், பரவனூர், செங்கல்பட்டு, இப்படி மொத்தம் பனிரெண்டு ரயில் நிலையங்கள் மட்டும்தான் நிற்கும். இதோ பாருங்கள், தானியங்கி ரயில் கதவு. இந்த ரயில் சேவையில் தானியங்கி கதவுகள் தானாகவே மூடிக்கொள்ளும். வெளியே யாரும் கதவு திறக்காமல் வெளியே வர முடியாது. இது தேஜஸ், வந்தே பாரத் போன்ற ரயில்களில் இந்த வசதி உள்ளது. அதனால் இந்த புறநகர் சேவை ரயில் கோடை காலத்துக்கு ஏற்றது. இதோ இந்த ரயில் சேவையை பயன்படுத்துவோர் கோடை காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று தெரிவிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஏராளமான மக்கள் முதல் நாளிலே ரயிலில் கிளம்பிவிட்டார்கள். நல்ல குளிர்சாதன வசதி, ரயில் முழுவதும் குளு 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 ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குன்னு வச்சுங்க. டிஜிட்டல் வசதி, தானியங்கி கதவு, அறிவிப்புகள், சிசிடிவி கேமரா கண்காணிப்பும் இருக்கு. இந்த ரயில் பாருங்கள், கதவு தானாகவே திறந்து மூடும் நவீன வசதி உள்ள இந்த புறநகர் ரயில் செங்கல்பட்டிலிருந்து கடற்கரைக்கும், கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு வழி பயண கட்டணம் நூற்றி ஐந்து ரூபாய். ஒரு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்களில் உங்கள் பயணத்தை நீங்கள் தொடக்கிவிடலாம். ஆகவே இந்த ரயில் இரண்டு வழி சேவைகள் செல்கிறது. செங்கல்பட்டில் இருந்து கடற்கரை, கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு, அதேபோல் கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கும் ஒரு ரயில் சேவை. இப்படி இரு ரயில் சேவைகள். இந்த ரயில் கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டுக்கு காலை ஏழு மணிக்கும், செங்கல்பட்டிலிருந்து கடற்கரைக்கு காலை ஒன்பது மணிக்கும், சென்னையில் கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டுக்கு மதியம் மூணு நாற்பத்தைந்து மணிக்கும், செங்கல்பட்டிலிருந்து கடற்கரைக்கு ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கும் மாலையில் புறப்படும். இதேபோல் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கும், தாம்பரத்திலிருந்து கடற்கரைக்கு அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கும் இந்த ரயில் புறப்படும். கடற்கரையிலிருந்து தாம்பரம் செல்லும் ரயில்கள் வழக்கம் போல் மற்ற புறநகர் ரயில்கள் நிற்கும் இடங்களிலே நிற்பது போல் நிற்கும். அதனால் பயணிகளுக்கு சிரமம் இருக்காது. ஆனால் செங்கல்பட்டில் இருந்து கடற்கரை நோக்கி செல்லும் ரயில்கள் அனைத்து ரயில் நிலையம் நிற்காது. குறிப்பிட்ட பனிரெண்டு குறிப்பிட்ட பனிரெண்டு ரயில் நிலையங்கள் மட்டுமே நிற்கும். ஆனால் கட்டணம் நூத்தி ஐந்து ரூபாய். ஆனால் கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு கட்டணம் எண்பத்தைந்து ரூபாய். இடையில் ட்ரெயின் எந்த ரயில் நிலையங்களுக்கு ஏறுகிறீர்களோ, அதாவது பொத்தேரியிலிருந்து நீங்கள் பீச்சு செல்வதற்கு தொண்ணூறு ரூபாய் கட்டணம். இப்படி கட்டண வேறுபாடுகளும் உண்டு. ஆனால் நவீன வசதி, நீங்கள் டாக்ஸி அல்லது இருசக்கர வாகனம் மற்றவற்றில் செல்வதை விட இதில் கட்டணமும் குறைவு, வேகமாகவும் விரைவாகவும் இந்த டிராபிக் போக்குவரத்து நெரிசலிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். பாருங்கள், எவ்வளவு நவீனமான வசதியுடன் கூடிய கண்ணாடி. இப்படி கண்ணாடி வசதிகளோடு நீங்கள் அமர்ந்து குழு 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 என்று இந்த சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு ரயில் வாங்கல, அந்த மாதிரி குழந்தைகளும் பெரியோர்களும் முதல் நாள் என்பதால் பல பேர் மிக மகிழ்ச்சியுடன் இந்த ரயிலில் பயணம் செய்தார்கள். நாங்களும் சில பேரிடம் பேசினோம். அவர்களும் இந்த ரயிலை பாராட்டித்தான் பேசினார்கள். இதோ பாருங்கள், இந்த ரயில் தானே இங்கே கதவு மற்றும் பல்வேறு வசதிகளுடன் கூடியதாகவே.
சார், என்னுடைய பேர் ராதாகிருஷ்ணன். நான் வந்து சிங்க சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வந்துட்டுருக்கேன். கிண்டி வரைக்கும் போகிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த ட்ரெயினில் வரேன்.
இன்னைக்கு தான் விட்டுருக்காங்க.
ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு தான் விட்டுருக்காங்க.
முதல் நாள்
ஓ, முதல் நாள் அதுலேயே வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப இதாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
சந்தோஷம்.
இந்த ட்ரெயின் வந்து மக்களுக்கு மெட்ரோ மாதிரி இதுவும் மக்கள் அதிகம் விரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய.
வெயில் காலத்துக்கு ஏற்ற ரயில் தானே.
வெ- வெ- அஹ் வெ- வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. இப்போ ரொம்ப எங்கள் மாதிரி ஏஜ் பீப்புள் அண்ட் யங்ஸ்டர் எல்லாருமே வெயில் காலத்துக்கு ரொம்ப சிறந்ததாக இது இருக்குது. அதனால் இது வந்து எல்லாருமே லைக் பண்ணுவாங்க.
ரயில் கட்டணம் எப்படி?
ஆ?
செங்கல்பட்டுல இருந்து நீங்க கடற்கரை போறதா டிக்கெட்
செங்கல்பட்டுக்காரன் ஒன் not five okay. இப்போ சிங்கப்ப சிங்கப்பெருமாள்லேருந்து கிண்டிக்கு ninety rupees it's reasonable ரீசனபுளாக தான் ஒர்த்தாக இருக்குது. இதனுடைய கவர்மெண்ட்டுக்கு உண்டான செலவுகள் வந்து மெயின்டெனன்ஸ் அண்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இது வந்து அவர் க ரீசனபுளாக தான் தோ தோணுது. சரி, அதனால இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். ரெண்டு பேரும் ஒரு இது பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது ரெண்டு பேரும். என் பேர் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன்.
சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து
சிங்கப்பெருமாள் இந்த வண்டி அங்கே நிற்கிது. ரொம்ப வசதியாக இருக்குது. நாங்கள் டெம்பிள் போகிறதுக்கு வர்றதுக்கு இதே டாக்ஸிலேயோ ஆட்டோவிலையோ ஷேர் ஆட்டோலையோ போனால் அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப நடுத்தர மக்களுக்கும் இது வசதியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சேனலுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பொத்தேரியில் ஏறினேன்.
தான் பொத்தேரியில் ஏறியதாக கூறிய இவர், இதுபோன்ற நவீன வசதிகள் இன்றைய காலகட்டத்துக்கு அவசியம்தான் என்றார். மேலும் கட்டணம் உயர்வு என்று கூறக்கூடாது. இவ்வளவு வசதிகள், ஏசி, காலம் குறைவு, விரைவாக சென்று செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லலாம். குறிப்பாக முதியவர்கள், குடும்பத்தினர், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்களுக்கு இந்த வசதி மிகவும் அவசியம். ஏனென்றால் நீங்கள் ஒரு டாக்ஸியிலோ மற்ற வாகனங்களிலோ சென்றால் இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் பயணிக்க முடியாது. மேலும் வசதி, டிராஃபிக் நெரிசல், அதாவது போக்குவரத்து நெரிசல் என்ற ஒரு பிரச்சனை இந்த பயணத்தில் கிடையாது. ஏனென்றால் செங்கல்பட்டிலிருந்து கடற்கரைக்கு செல்ல ஒரு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்கள் தான். என்ன, செங்கல்பட்டிலிருந்து கிளம்பும் இந்த ரயில் அனைத்து ரயில் நிலையங்களிலும் நிற்காது. பனிரெண்டு ரயில் நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும் என்பது சற்று வருத்தமாக இருந்தாலும் விரைவாக செல்வதற்கு வேறு வழி இல்லை. ஆனால் தாம்பரத்திலிருந்து கடற்கரை செல்லும் ரயில் அனைத்து ரயில் நிலையங்களும் நின்று செல்லும் என்று கூறுகிறார்கள். கட்டணம் எங்களுக்கு பொத்தேரியிலிருந்து தொண்ணூறு ரூபாய் தான். ஆனால் கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு செல்வதற்கு எண்பத்தைந்து ரூபாய். இதோ வாருங்கள், கிண்டி ரயில் நிலையத்தில் இறங்கும் பயணிகள். தானியங்கி கதவு ரயில் நின்ற பிறகுதான் திறக்கிறது. அதன் பிறகு சிறிது இடைவெளி விட்டு தானியங்கி கதவு மூடுகிறது. இது ஆட்டோமேட்டிக் சேவை. இந்த ஏசி ரயிலில் ஏசி வசதி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. பயணிகளுக்கு இந்த கோடை காலத்தில் ஒரு இதமான சேவை. ஆதலால் பயணிகள் கண்டிப்பாக இந்த புறநகர் சேவையை பயன்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம்.